அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இந்திய தொழிலதிபர் ரத்தன் டாடா அவர்களின் சுயசரிதை, டாடா குழுமம் மற்றும் டாடா குடும்பம் பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல ரத்தன் டாடா அவர்களின் சுயசரிதையை பார்ப்போம். ரத்தன் டாடா பிறப்பு டிசம்பர் 28, 1937, பம்பாய், இப்போது மும்பை என்று அழைக்கப்படுகிறது. ஒரு இந்திய தொழிலதிபர் ஆவார். இந்திய தொழிலதிபர்கள் மற்றும் பரோபகாரர்களின் ஒரு முக்கிய குடும்பத்தின் உறுப்பினர் ஆவார். அதாவது டாடா குடும்பத்தை சேர்ந்தவர் இவர். அவர் நியூயார்க்கில் உள்ள கார்னல் பல்கலைக்கழகத்தில் படித்தார். அங்கு அவர் இந்தியாவில் வேலைக்கு திரும்புவதற்கு முன்பு கட்டிடக்கலையில் BS 1962 பெற்றார். அவர் பல டாடா குழும வணிகங்களில் அனுபவத்தை பெற்றார் மற்றும் அவற்றில் ஒன்றான நேஷனல் ரேடியோ மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தின் இயக்குநராக 1971 நியமிக்கப்பட்டார். அவர் ஒரு தசாப்தத்திற்கு பிறகு டாடா இண்டஸ்ட்ரீஸின் தலைவராக ஆனார் மற்றும் 1991இல் அவரது மாமா JRD Tata குழுமத்தின் தலைவராக குழுமத்தின் தலைமை பொறுப்பை ஏற்றதும் டாடா தீவிரமாக அதை விரிவுபடுத்த முயன்றது. மேலும் அவர் அதன் வணிகங்களை உலகமயமாக்குவதில் அதிக கவனம் செலுத்தினார். 2000ஆம் ஆண்டில் குழு லண்டனை தளமாக கொண்ட டெட்லி டீயை $431.3 மில்லியனுக்கு வாங்கியது. மேலும் 2004ஆம் ஆண்டில் தென் கொரியாவின் டேவு மோட்டார்ஸின் டிரக் உற்பத்தி நடவடிக்கைகளை $102 மில்லியனுக்கு வாங்கியது. 2007ஆம் ஆண்டில் டாடா ஸ்டீல் ஆங்கிலோ டச்சு எஃகு உற்பத்தியாளரான கோரஸ் குழுமத்தை $11.3 பில்லியனுக்கு வாங்கியபோது ஒரு இந்திய நிறுவனத்தால் மிகப்பெரிய கார்ப்பரேட் கையகப்படுத்துதலை நிறைவு செய்தது. 2008ஆம் ஆண்டில் போர்டு மோட்டார் நிறுவனத்திடமிருந்து ஜாகுவார் மற்றும் லேண்ட் ரோவர் ஆகிய எலைட் பிரிட்டிஷ் கார் பிராண்டுகளை டாடா மோட்டார்ஸ் வாங்குவதை டாடா மேற்பார்வையிட்டது. $2.3 பில்லியன் மதிப்பிலான இந்த ஒப்பந்தம் இந்திய வாகன நிறுவனத்தால் இதுவரை இல்லாத மிகப்பெரிய கையகப்படுத்துதலை குறித்தது. அடுத்த ஆண்டு நிறுவனம் டாடா நானோவை அறிமுகப்படுத்தியது. இது ஒரு சிறிய பின் இன்ஜின் பாட் வடிவ வாகனமாகும். இதன் தொடக்க விலை சுமார் 1 லட்சம் இந்திய ரூபாய்கள் அல்லது சுமார் $2000. 10 அடி 3 மீட்டர் நீளம் மற்றும் சுமார் 5 அடி 1.5 மீட்டர் அகலம் கொண்டதாக இருந்தாலும் மிகவும் பிரபலமான மக்கள் கார் 5 பெரியவர்கள் வரை அமரக்கூடியது மற்றும் டாடாவின் வார்த்தைகளில் பாதுகாப்பான மலிவு அனைத்தையும் வழங்கும். இந்தியாவிலும் வெளிநாட்டிலும் உள்ள மில்லியன் கணக்கான நடுத்தர மற்றும் குறைந்த வருமானம் கொண்ட நுகர்வோருக்கு போக்குவரத்தின் வானிலை வடிவம்.
டிசம்பர் 2012இல் டாடா குழுமத்தின் தலைவராக டாடா ஓய்வு பெற்றார். அவரது வாரிசான சைரஸ் மிஸ்திரி வெளியேற்றப்பட்டதை தொடர்ந்து அக்டோபர் 2016 முதல் இடைக்கால தலைவராக அவர் சுருக்கமாக பணியாற்றினார். டாடா குழுமத்தின் தலைவராக நடராஜன் சந்திரசேகரன் நியமிக்கப்பட்ட போது டாடா ஜனவரி 2017இல் ஓய்வு பெற திரும்பினார். 2000 ஆண்டில் இந்தியாவின் மிக சிறந்த குடிமக்கள் விருதுகளில் ஒன்றான பத்ம பூஷன் விருதை டாடா பெற்றார். அடுத்ததாக டாடா குழுமத்தை பற்றி பார்க்கலாம். இந்திய நிறுவனங்களின் கூட்டு தான் இந்த டாடா குழுமம். டாடா குழுமம் தனியாருக்கு சொந்தமான கிட்டத்தட்ட 100 நிறுவனங்களின் பல முதன்மை வணிகத் துறைகளை உள்ளடக்கியது. ரசாயனங்கள், நுகர்வோர் பொருட்கள், ஆற்றல், பொறியியல், தகவல் அமைப்புகள், பொருட்கள் மற்றும் சேவைகள். தலைமையகம் மும்பையில் உள்ளது. டாடா குழுமம் ஒரு தனியார் வர்த்தக நிறுவனமாக 1868இல் தொழில் முனைவோர் மற்றும் பரோபகாரர் ஜம்செட்ஜி நுசர்வாஞ்சி டாடாவால் நிறுவப்பட்டது. 1902ஆம் ஆண்டில் குழுவானது இந்திய ஹோட்டல் நிறுவனத்தை இணைத்து இந்தியாவின் முதல் சொகுசு ஹோட்டலான தாஜ்மஹால் பேலஸ் மற்றும் டவர் அடுத்த ஆண்டு திறக்கப்பட்டது. 1904இல் ஜாம்செட்ஜியின் மரணத்திற்கு பிறகு அவரது மகன் சர் டோரப் டாடா டாடா குழுமத்தின் தலைவராக பொறுப்பேற்றார். டோராப்பின் தலைமையின் கீழ் குழு விரைவாக பல்வகைப்படுத்தப்பட்டது. எஃகு 1907, மின்சாரம் 1910, கல்வி 1911, நுகர்வோர் பொருட்கள் 1917 மற்றும் விமான போக்குவரத்து 1932 உள்ளிட்ட புதிய தொழில்களில் ஈடுபட்டது. 1932இல் டோராப் இறந்ததைத் தொடர்ந்து சர் நவ்ரோஜி சக்லத்வாலா குழுவின் தலைவராக ஆனார். 6 ஆண்டுகளுக்கு பிறகு ஜஹாங்கீர் ரத்தன்ஜி தாதாபோய் டாடா JRD பதவியை பெற்றார். ரசாயனங்கள் 1939, தொழில்நுட்பம் 1945, அழகு சாதன பொருட்கள் 1952, சந்தைப்படுத்தல், பொறியியல் மற்றும் உற்பத்தி 1954, தேநீர் 1962 மற்றும் மென்பொருள் சேவைகள் 1968 போன்ற புதிய துறைகளில் நிறுவனத்தை அவர் தொடர்ந்து விரிவுபடுத்தினார். டாடா குழுமம் சர்வதேச அங்கீகாரம். 1945இல் டாடா குழுமம் பொறியியல் மற்றும் லோகோமோட்டிவ் தயாரிப்புகளை தயாரிப்பதற்காக டாடா இன்ஜினியரிங் மற்றும் லோகோமோட்டிவ் நிறுவனத்தை டெல்கோ நிறுவியது. இது 2003இல் டாடா மோட்டார்ஸ் என மறுபெயரிடப்பட்டது. 1991இல் JRDயின் மருமகன் இந்திய தொழிலதிபர் ரத்தன் டாடா அவருக்கு பிறகு டாடா குழுமத்தின் தலைவராக ஆனார். குழுமத்தின் தலைமை பொறுப்பை ஏற்றவுடன் ரத்தன் தீவிரமாக அதை விரிவுபடுத்த முயன்றார். மேலும் அதன் வணிகங்களை உலகமயமாக்குவதில் அதிக கவனம் செலுத்தினார். 2000 ஆண்டில் குழு லண்டனை தளமாக கொண்ட டெட்லி டீயை வாங்கியது.
மேலும் 2004ஆம் ஆண்டில் தென் கொரியாவின் டேவு மோட்டார்ஸின் ட்ரக் உற்பத்தி நடவடிக்கைகளை வாங்கியது. 2001 ஆம் ஆண்டில் டாடா குழுமம் அமெரிக்கன் இன்டர்நேஷனல் குரூப் இன்க் AIG உடன் இணைந்து டாடா AIG என்ற காப்பீட்டு நிறுவனத்தை உருவாக்கியது. 2007ஆம் ஆண்டில் டாடா ஸ்டீல் மாபெரும் ஆங்கிலோ டச்சு எஃகு உற்பத்தியாளரான கோரஸ் குழுமத்தை கையகப்படுத்திய போது ஒரு இந்திய நிறுவனத்தால் மிகப்பெரிய கார்ப்பரேட் கையகப்படுத்துதலை நிறைவு செய்தது. அடுத்த ஆண்டு நிறுவனம் வாகன தொழிலில் இறங்கியதும் உலகம் முழுவதும் தலைப்பு செய்திகளை உருவாக்கியது. ஜனவரி 10, 2008 அன்று டாடா மோட்டார்ஸ் அதிகாரப்பூர்வமாக நானோவை அறிமுகப்படுத்தியது. இது ஒரு சிறிய பின் இன்ஜின் பாட் வடிவ வாகனம். இறுதியில் $1500 முதல் $3000க்கு சமமான அடிப்படை விலையில் விருப்பங்கள், வரி மற்றும் போக்குவரத்து கட்டணங்கள் தவிர்த்து விற்கப்பட்டது. 3 மீட்டர் 10 அடி நீளம் மற்றும் 1.5 மீட்டர் 5 அடி அகலம் கொண்டதாக இருந்தாலும் மிகவும் பிரபலமான மக்கள் கார் 5 பெரியவர்கள் வரை அமர முடியும் மற்றும் டாடாவின் வார்த்தைகளில் பாதுகாப்பான மலிவு அனைத்தையும் வழங்கும். இந்தியாவிலும் வெளிநாட்டிலும் உள்ள மில்லியன் கணக்கான நடுத்தர மற்றும் குறைந்த வருமானம் கொண்ட நுகர்வோருக்கான போக்குவரத்தின் வானிலை வடிவம். ஜூலை 2009இல் இந்தியாவில் முதல் நானோ சாலைக்கு வந்தது. டாடா மோட்டார்ஸ் 2008இல் போர்டு மோட்டார் நிறுவனத்திடமிருந்து எலைட் பிரிட்டிஷ் பிராண்டுகளான ஜாகுவார் மற்றும் லேண்ட் ரோவரை வாங்கியது. 4 ஆண்டுகளுக்கு பிறகு ரத்தன் டாடா ஓய்வு பெற்றார் மற்றும் சைரஸ் மிஸ்திரி பதவியேற்றார். 2016 அக்டோபரில் மிஸ்திரி திடீரென தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். தொழில் உத்தி தொடர்பாக டாடா குடும்ப உறுப்பினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது மற்றும் ரத்தன் இடைக்கால அடிப்படையில் பதவிக்கு திரும்பினார். 2017ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் நடராஜன் சந்திரசேகரன் தலைவராக நியமிக்கப்பட்ட போது ரத்தனின் இரண்டாவது பதவிக்காலம் முடிவடைந்தது. செப்டம்பர் 2017இல் டாடா குழுமம் அதன் ஐரோப்பிய எஃகு தயாரிப்பு செயல்பாடுகளை ஜெர்மன் எஃகு தயாரிப்பாளரான தைசன் குரூப் உடன் இணைக்கும் திட்டத்தை அறிவித்தது. ஐரோப்பாவின் இரண்டாவது பெரிய எஃகு நிறுவனத்தை அர்சலோர்மிட்டலுக்கு பிறகு உருவாக்கியிருக்கும் இந்த இணைப்பு நம்பிக்கையற்ற விதிமுறைகளால் ஐரோப்பிய ஆணையத்தால் தடுக்கப்பட்டது. 2022இல் டாடா குழுமம் 1932இல் டாடா குடும்பத்தால் நிறுவப்பட்ட ஏர் இந்தியாவை கையகப்படுத்தியது. அது 1953இல் தேசியமயமாக்கப்பட்டது. டாடா குடும்பம் பற்றி பார்க்கலாம். இந்திய குடும்பம் இந்திய தொழிலதிபர்கள் மற்றும் பரோபகாரர்களின் குடும்பம். இரும்பு வேலைகள் மற்றும் எஃகு வேலைகள், பருத்தி ஆலைகள் மற்றும் இந்தியாவின் தொழில்துறை வளர்ச்சிக்கு முக்கியமானதாக நிரூபிக்கப்பட்ட நீர்மின் நிலையங்களை நிறுவியது குடும்பத்தின் கூட்டு நிறுவனமான டாடா குழுமம் மும்பையை தலைமையிடமாக கொண்டுள்ளது. டாடா ஒரு பார்சி பாதிரியார் குடும்பம். அவர்கள் முதலில் முன்னாள் பரோடா மாநிலத்திலிருந்து தற்போது குஜராத் இருந்து வந்தன. குடும்பத்தின் அதிர்ஷ்டத்தை நிறுவியவர் ஜம்செட்ஜி நுசர்வாஞ்சி டாடா. பிறப்பு மார்ச் 3, 1839, நவ்சாரி, இந்தியா. மே 19, 1904இல் இறந்தார். பேட் நவ்ஹெய்ம், ஜெர்மனி. பம்பாயில், இப்போது மும்பை உள்ள எல்பின்ஸ்டோன் கல்லூரியில் கல்வி கற்ற பிறகு அவர் 1858இல் தனது தந்தையின் ஏற்றுமதி வர்த்தக நிறுவனத்தில் சேர்ந்தார் மற்றும் ஜப்பான், சீனா, ஐரோப்பா மற்றும் அமெரிக்காவில் நிறுவனத்தின் கிளைகளை நிறுவ உதவினார். 1872இல் அவர் பருத்தி உற்பத்தியில் கவனம் செலுத்தினார். 1877இல் நாக்பூரில் ஆலைகளை நிறுவினார். பின்னர் பம்பாய் மற்றும் கூர்லாவில் அவரது நிறுவனங்கள் செயல்திறனுக்காகவும் மேம்படுத்தப்பட்ட தொழிலாளர் பாதுகாப்பு கொள்கைகளுக்காகவும் நுண்ணிய பைபர் தரங்களை அறிமுகப்படுத்தியதற்காகவும் குறிப்பிடத்தக்கவை. அவர் இந்தியாவிற்கு கச்சா பட்டு உற்பத்தியை அறிமுகப்படுத்தினார் மற்றும் பம்பாய் பகுதியில் உள்ள நீர்மின் நிலையங்களை திட்டமிட்டார். அது அவரது மரணத்திற்கு பிறகு டாடா பவர் நிறுவனங்களாக மாறியது. டாடா 1901இல் இந்தியாவின் முதல் பெரிய அளவிலான இரும்பு வேலைகளை ஏற்பாடு செய்ய தொடங்கியது. இவை 1907இல் டாடா இரும்பு மற்றும் எஃகு நிறுவனமாக இணைக்கப்பட்டன. அவரது மகன்களான சர் டோராப்ஜி ஜாம்செட்ஜி டாடா 1859 முதல் 1932 மற்றும் சர் ரத்தன்ஜி டாடா 1871 முதல் 1932 ஆகியோரின் வழிகாட்டுதலின் கீழ் டாடா இரும்பு மற்றும் எஃகு நிறுவனம் இந்தியாவில் தனியாருக்கு சொந்தமான மிகப்பெரிய எஃகு தயாரிப்பாளராகவும் உற்பத்தி செய்யாத நிறுவனங்களின் குழுவாகவும் மாறியது. ஜவுளி, எஃகு மற்றும் நீர் மின்சாரம் மட்டுமே ஆனால் ரசாயனங்கள், விவசாய உபகரணங்கள், லாரிகள், என்ஜின்கள் மற்றும் சிமெண்ட். குடும்பத்தின் தொழில்துறை வசதிகள் பீகார் மாநிலத்தில் உள்ள ஜாம்ஷெட்பூர் நகரில் குவிந்தன. 1898ஆம் ஆண்டில் டாடா தனது மகன்களால் பெங்களூரில் இந்திய அறிவியல் கழகமாக நிறுவப்பட்ட ஒரு ஆராய்ச்சி நிறுவனத்திற்காக நிலத்தை வழங்கினார். டாடா குடும்பம் ஒருவேளை இந்தியாவில் தொழில்நுட்ப கல்வி மற்றும் அறிவியல் ஆராய்ச்சிக்கு மிக முக்கியமான தனியார் நிதியாளராக மாறியது. 1932இல் சர் டோராப்ஜியின் மரணத்திற்கு பிறகு நிறுவனரின் மருமகன்களில் ஒருவரான சர் நவ்ரோஜி சக்லத்வாலா டாடா குழுமத்தின் தலைவரானார். 1938இல் அவர் இறந்தவுடன் ஜஹாங்கீர் ரத்தன்ஜி தாதாபாய் டாடா 1904 முதல் 92 93 அவரது தந்தை ஆர்டி டாடா நிறுவனரின் உறவினராகவும் பங்குதாரராகவும் இருந்தார். JRD Tata Tata ஏர்லைன்ஸை கார்ப்பரேஷன் மற்றும் ஏர் இந்தியா. 1950களின் பிற்பகுதியில் டாடா குழுமம் இந்திய தொழில்துறையின் மிகப்பெரிய ஒற்றை தொகுப்பை கட்டுப்படுத்தியது.
JRD டாடாவுக்கு பிறகு 1991இல் அவரது மருமகன் ரத்தன் டாடா தலைவராக பதவியேற்றார். ரத்தன் தீவிரமாக டாடா குழுமத்தை விரிவுபடுத்த முயன்றார். லண்டனை தளமாக கொண்ட டெட்லி டி 2000 மற்றும் ஆங்கிலோ டச்சு ஸ்டீல் உற்பத்தியாளர் கோரஸ் குழுமம் 2007 போன்ற நிறுவனங்களை வாங்கினார். 2008ஆம் ஆண்டில் போர்டு மோட்டார் நிறுவனத்திடமிருந்து ஜாக்குவார் மற்றும் லேண்ட் ரோவர் ஆகிய எலைட் பிரிட்டிஷ் கார் பிராண்டுகளை டாடா மோட்டார்ஸ் வாங்குவதை அவர் மேற்பார்வையிட்டார். 2012இல் ரத்தன் தலைவராக இருந்து ஓய்வு பெற்றார் மற்றும் சைரஸ் மிஸ்திரி பதவியேற்றார். அக்டோபர் 2016இல் மிஸ்திரி திடீரென நீக்கப்பட்டார். மேலும் ரத்தன் இடைக்கால தலைவராக பொறுப்பேற்றார். வணிக மூலோபாயம் தொடர்பான மோதல்கள் மிஸ்திரியின் வெளியேற்றத்திற்கு காரணம் என்று ஊடக அறிக்கைகள் சுட்டிக்காட்டின. ஜனவரி 2017இல் நடராஜன் சந்திரசேகரன் டாடா குழுமத்தின் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டார். ஜனவரி 2022இல் குடும்பத்தின் முன்னாள் ஏர்லைன்ஸ் கேரியர் ஏர் இந்தியா என வடிவமைக்கப்பட்டது. டாடா குழுமத்தால் மீண்டும் கையகப்படுத்தப்பட்டது. நன்றி, வணக்கம்.